الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله لا ينظر إلى صوركم وأموالكم ولكن ينظر إلى قلوبكم وأموالكم، أو كما قال عليه الصلاة والسلام. அகிலத்தார்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு புகழும் புரட்சியும் உண்டாகட்டுமாக. இன்னும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை வலுவாது தழுவாது பற்றி பிடித்து கொண்ட உத்தம சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள், சுகதாக்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும், இன்னும் இந்த ஜுமாவுக்காக பள்ளிக்கு வர இருக்கின்ற நல்லடியார்களின் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீடி நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்ற பொழுது, நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்றான். இதே அடிப்படையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்ற பொழுது, இறைவன் உங்கள் தோற்றத்தையோ அல்லது உங்களுடைய செல்வத்தையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்கள் உள்ளத்தை, அதாவது உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறையச்சத்தை தான் அல்லாஹு தஆலா பார்ப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இறையச்சம் என்று எடுத்துக்கொண்டால் அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, நம்மிடத்தில் எவ்வாறு அந்த இறையச்சம் இருந்து கொண்டிருக்கின்றது? ஒரு மனிதன் அல்லாஹுவை எந்த அளவுக்கு நெருங்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான், அல்லது அல்லாஹுவை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்ற இந்த இரண்டு அடிப்படையில் ஒரு மனிதன் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும். இறையச்சம் என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய கல்பு எந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருக்கின்றது என்று சொன்னால், அல்லாஹு தஆலாவை வணங்குவதின் மூலமாக அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே கூறி காட்டுகின்றான், ஒரு மனிதன் என்னை நெருங்க வேண்டும் என்று சொன்னால் அவன் என்னிடத்திலே எந்த அளவுக்கு தொழ வேண்டும், எந்த அளவுக்கு அவனுடைய வழித்தலங்கள் இருக்க வேண்டும் என்று பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹுவை அஞ்சி தொழ வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா இதை கண்டிப்பாக நமக்கு தருவான் என்ற இறை நம்பிக்கையில் அல்லாஹுவை வணங்க வேண்டும். அந்த நம்பிக்கை நம்மளுடைய இதயத்துக்குள், நம்மளுடைய கல்வுக்குள் அந்த நம்பிக்கை வந்துவிட்டால் அல்லாஹு தஆலா இந்த அகிலத்தில் அத்தனையும் நமக்கு சமமாக்கி கொடுத்து விடுவான். அன்றைய கா அன்றைய காலகட்டத்தில் பெரியோர்களுடைய இறை நம்பிக்கை எந்த அளவுக்கு இருந்தது, நம்மளுடைய இறை அச்சம், இறை நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளிவாசலுக்கு ஒரு பெரியவர் வருகின்றார். அந்த பெரியவர் ஒது செய்ததன் மூலமாக தாடியில் தண்ணீர் இருப்பதை தட்டி விடுகின்றார். அவரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை காட்டி கூறுகின்றார்கள், நீங்கள் சொர்க்கவாசியை பார்க்க வேண்டுமா? அதோ இந்த மனிதரை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்கு பெரும் ஆச்சரியத்தை உண்டாக்குகின்றது. ஏனென்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த மனிதரை இதற்கு முன்னால் யாரும் பார்த்தது கிடையாது. அறி அறிமுகம் இல்லாத ஒரு மனிதரை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசி என்று அறிவிக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் எந்த அளவுக்கு இறை அச்சத்துடனும் எந்த அளவுக்கு வணக்க வழிபாடுகளில் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சஹாபாக்கள் பார்க்கின்றார்கள். அவ்வாறு அந்த பெரியவரை பின்தொடர்ந்து அவர்கள் செய்யக்கூடிய அமலை கண்டுகொள்வதற்காக இருவர் செல்கின்றார்கள். அந்த பெரியவருடைய வீட்டிலே, உங்கள் வீட்டில் நாங்கள் தங்கிக் கொள்வதற்கு எங்களுக்கு அனுமதி தருமாறு கூறுகின்றார்கள். அந்த பெரியவரும் சரி என்று தங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறிவிடுகின்றார். இந்த சஹாபாக்கள் அந்த பெரியவர்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். வீட்டில் எந்த அமலும் செய்யவில்லை, எந்த இபாதத்தும் செய்யவில்லை, எந்த வணக்க வழிபாடுகளும் அந்த பெரியவர் செய்யவில்லை. ஆனால் எதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் சொர்க்கவாதி என்று கூறினார் என்று சஹாபாக்களுக்கு ஆச்சரியத்தை உண்டாக்குகின்றது.
பிறகு பார்த்தால் தெரிகின்றது, தன்னுடைய பெற்றோருக்கு செய்யக்கூடிய பணிவிடைகளை பார்க்கும் பொழுது இரண்டு சஹாபாக்களும் ஆச்சரியப்பட்டு விடுகின்றார்கள். ஆக அந்த மனிதர் தன்னுடைய பெற்றோருக்கு செய்த உபகாரணங்களின் காரணமாக, தன்னுடைய பெற்றோருக்கு செய்த பணிவிடை பணிவிடையின் காரணமாக அந்த மனிதருக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி கொடுக்கின்றார் அல்லாஹு தஆலா. கண்ணியத்திற்குரிய நல்ல அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, இறை அச்சம் என்று எடுத்துக்கொண்டால் இதுவும் ஒரு வகையான இறை அச்சம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் தர்மம் செய்கிறான் என்று சொன்னால் அதுவும் இறை அச்சம்தான். ஒரு மனிதன் ஒரு தெருவில் இருக்கக்கூடிய ஒரு தீங்கு இழைக்கக்கூடிய ஒரு பொருளை அகற்றுகின்றான் என்று சொன்னால் அதுவும் இறை அச்சம்தான். அல்லாஹுக்காக ஒரு மனிதன் எந்த விஷயத்தை எல்லாம் செய்கின்றானோ அது அத்தனையும் அல்லாஹு தஆலா இறை அச்சம் என்று கூறுகின்றான். ஆக ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது எவ்வாறெல்லாம் வாழுகின்றான், எவ்வாறெல்லாம் தன்னை அமைத்துக் கொள்கின்றான் என்று பார்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்ல அதிகாரிகளே, ஒரு மனிதர் ஈராக் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர் அன்றைய காலகட்டத்தில் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவருடைய வணக்க வழிபாடுகள் எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னால், தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே விழித்து விடுவார். அவர் ஒரு கறி வியாபாரம் செய்யக்கூடிய, அதாவது ஒரு இறைச்சி வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு மனிதர் தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே விழித்து விடுவார். தன்னுடைய வியாபாரத்திற்காக மந்தைக்கு சென்று ஆடுகளை அறுத்து அங்கு இருக்கக்கூடிய கறிகள் அத்தனையும் கூறு போட்டு விடுவார். பிறகு சுபுகுடைய நேரத்திற்கு நேரம் அழைப்பு வந்துவிட்ட காரணத்தினால் அவர் பள்ளிக்கு வந்து சுபுகுனுடைய தொழுகையை முடித்துவிட்டு மறுபடியும் அந்த மந்தைக்கு சென்று அந்த இறைச்சிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அங்கு இருக்கக்கூடிய நகரப்புறத்தில் வந்து அந்த இறைச்சியை விற்கக்கூடிய ஒரு வியாபாரி. இவ்வாறு இவர் தினமும் செய்து கொண்டிருக்கின்றார். எத்தனை ஆண்டுகள் என்று சொன்னால் சுமார் இருபது ஆண்டுகளாக இதே போன்று அவர் இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார். யாரிடத்திலும் மனம் கோணாமல், யாரிடத்திலும் தகாத முறையில் நடந்து கொள்ளாமல், எந்நேரமும் இறை அச்சத்திலும் எந்நேரமும் இறை தியானத்திலும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் இந்த மனிதரை ஒரு நல்ல மனிதராக, நல்ல கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய ஒரு பெயரை எடுத்திருக்கின்றார். அவ்வாறு அவர் ஒரு நாள் அவருடைய வேலைக்காக தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே எழுது ஆட்டை அறுத்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் பக்கத்தில் ஒரு சத்தம் கேட்கின்றது.
ஒரு மனிதனுடைய சத்தம் அங்கே பக்கத்தில் கேட்கின்றது. இந்த சத்தத்தை கேட்டவுடன் இந்த மனிதர் அந்த இடத்தில் சென்று பார்க்கின்றார். அந்த இடத்தில் ஒரு மனிதரை கொலை செய்யப்பட்டு இறந்து கிடக்கின்றார். இவருடைய கோலம் எவ்வாறு இருந்தது என்றால், நீங்கள் அத்தனை பேர்களும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது ஒரு ஆட்டை அறுத்து வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு மனிதனுடைய சூழல் எவ்வாறு இருக்கும்? கையில் கத்தியுடன், உடம்பில் அனைத்தும் இரத்த காயத்துடன், இதே தோற்றத்தில் அந்த மனிதனுக்கு அருகில் இருக்கின்றார். இவருடைய சத்தத்தை கேட்டு அங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் அங்கு வந்து விடுகின்றார்கள். அத்தனை பேர்களும் பார்க்கிறார்கள், இவர் கையில் கத்தி இருக்கின்றது, இந்த மனிதரும் கத்தி இருக்கின்றார், இந்த மனிதருடைய உயிர் போய்விட்டது, இவர் உடம்பில் இரத்த காயம் இருக்கின்றது. அங்கு இருப்பவர்களுக்கு ஆச்சரியம், இந்த மனிதர் இவ்வாறு செய்பவர் அல்ல, இந்த மனிதர் இறை அச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவ்வாறு இருக்கின்ற பொழுது எப்படி இவர் இந்த செயலை செய்தார், அல்லது வேற யாராவது செய்திருப்பார்களா என்று அங்கு இருக்கக்கூடிய கூட்டத்தார் அத்தனை பேர்களும் பார்க்கிறார்கள். இதை அறிந்தவுடன் அங்கு இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் வந்து விடுகின்றார்கள். காவல் அதிகாரிகளுக்கு என்ன தேவை என்று சொன்னால், யார் அந்த இடத்தில் குற்றவாளிகளை போன்று காட்சி அளிக்கின்றார்களோ அவர்களை கைது செய்து விடுவார்கள். அவர்களுக்கு தேவை ஆதாரம். இந்த இடத்தில் ஆதாரம் எதுவும் இல்லை. கையும் களவுமாக அவர் மாட்டிக்கொண்ட காரணத்தினால் அவரை கைது செய்து விடுகின்றார்கள். அந்த மனிதர் கூறுகின்றார், அல்லாஹுவின் மீது ஆணையாக நான் இந்த கொலையை செய்யவில்லை, நான் நிரபராதி என்று அந்த மனிதர் கூறுகின்றார். இந்த மனிதருடைய குரலை அங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் நம்புகின்றார்கள். ஆனால் அந்த காவலாளிகள் நம்பவில்லை. அவர்களுக்கு தேவை ஆதாரம். அவரை அழைத்து சென்று சிறையில் அடைக்கின்றார்கள். மறுநாள் காலை லுஹாவுக்கு பிறகு அவருக்கு மரண தண்டனை என்று விதித்து விடுகின்றார். காலை மரண தண்டனை கொடுப்பதற்காக லுஹா தொழுகைக்கு பிறகு அந்த மனிதரை தெருவில் அழைத்து வருகின்றார்கள். கூஃபா நகரத்தில் அழைத்து வருகின்றார்கள், ஈராக் நகரத்தில் அவரை அழைத்து வருகின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் கண்கள் கலங்கி பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மனிதருக்கு நான்கு அல்லது ஐந்து பெண் குழந்தைகள் இருக்கின்றன. மனைவியும் அங்கு பார்த்து கொண்டிருக்கின்றார், அவர்கள் பெற்ற மக்களும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பேர்களும் கண்களை கலக்கி கொண்டு இந்த மனிதரை உற்று நோக்கின்ற பொழுது இந்த மனிதர் தன் குழந்தைகளை பார்த்து கூறுகின்றார், நான் இறந்து விடுவேன் என்று நீங்கள் கவலைப்படுவார் படாதீர்கள், கண்டிப்பாக அல்லாஹ் உங்களை பார்த்துக் கொள்ளுவார். இருப்பினும் கண்டிப்பாக நான் இந்த கொலையை செய்யவில்லை, நான் நிரபராதி என்று கூறிவிட்டு இன்னொரு விஷயத்தை கூறுகின்றார்.
எவர் ஒருவர் மற்றவருக்கு அநீதி அளிக்கின்றாரோ, எவர் ஒருவர் மற்றவருக்கு தீங்கு அளிக்கின்றாரோ, அதை அல்லாஹ் கண்டிப்பாக பார்த்து கொண்டிருக்கின்றான். இன்று ஒருவருக்கு மரண தண்டனை வழங்கப் போவது உண்மைதான். ஏனென்றால் அவர் அநியாயம் செய்தார். அந்த அநியாயத்துக்குண்டான தண்டனை இன்று கண்டிப்பாக பெற்றுக் கொள்வார் என்று கூறுகின்றார்கள். அங்கு இருக்கவர்களுக்கு புரியவில்லை. இறுதியில் என்னவென்று சொன்னால், இந்த இருபது ஆண்டுகளாக இந்த மண்ணில் நல்ல மனிதராக வாழ்ந்து கொண்ட இருந்த மனிதர் சிறிது காலங்களுக்கு முன்பு, அதாவது இந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கூஃபா நகரத்திலே அவர்களுடைய தந்தை ஒரு படகு ஓட்டக்கூடிய படகோட்டியாக வாழ்ந்து கொண்டிருந்தார். கூஃபாவுக்கும் ஈராக்குக்கும் படகில் அங்கு இருக்கக்கூடிய மனிதர்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு படகோட்டியாக அவர்களுடைய தந்தை இருந்து கொண்டிருந்தார். அவர்களுடைய தந்தை இறந்ததற்கு பிறகு அந்த பணியை இந்த மனிதர் செய்து கொண்டிருந்தார். அவ்வாறு செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுடைய படகிலே ஒரு பெண்மணி சவாரி செய்கிறார். அந்த பெண்மணியை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த பெண்மணியினுடைய விசாலத்தை, அந்த பெண்மணியினுடைய அட்ரஸை கேட்டு தெரிந்துவிட்டு அவர்களுடைய வீட்டிற்கு சென்று இந்த படகோட்டி பெண் கேட்கிறார். உங்களுடைய மகளை நான் என்னுடைய படகில் வருகின்ற பொழுது நான் பார்த்தேன், எனக்கு மிகவும் பிடித்து விட்டது, உங்களுடைய மகளை எனக்கு திருமணம் முடித்து தருவீர்களா என்று அந்த பெண்மணியினுடைய தகப்பனிடத்திலே கேட்கின்ற பொழுது அந்த தகப்பனார் கேட்கின்றார், நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள் என்று கேட்கின்றார். நான் படகோட்டியாக இருக்கின்றேன் என்று கூறுகின்ற பொழுது பெண் தருவதற்கு அவர் மறுத்து விடுகின்றார். பிறகு அவ்வாறு அவர்களுடைய காலம் கழிகின்றது. சிறிது காலத்திற்கு பிறகு இந்த பெண்மணி தன்னுடைய குழந்தையை ஏற்றிக்கொண்டு ஒரு மகரிபியினுடைய நேரத்திலே இந்த படகில் பயணம் செய்கிறார். இந்த பெண்மணியை பார்த்தவுடன் இந்த படகோட்டி கேட்கின்றார், இந்த பெண்மணியிடத்திலே என்னை உனக்கு ஞாபகம் இருக்கின்றதா என்று அந்த பெண்மணியிடத்திலே கேட்கின்றார். ஞாபகம் இருக்கின்றது, நீங்கள் என்னுடைய தகப்பனாரிடத்திலே என்னை பெண் கேட்டு வந்தீர்கள் அல்லவா, எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கின்றது என்று அந்த பெண்மணி கூறுகின்றார்கள். அப்பொழுது இந்த படகோட்டி என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர் கையில் இருக்கின்ற குழந்தையை பிடித்து தண்ணீரில் முக்கி, என்னுடைய ஆசைக்கு நீ இணங்கவில்லை என்று சொன்னால் உன்னுடைய குழந்தையை நான் கொன்று விடுவேன் என்று மிரட்டுகின்றார். தன்னுடைய குழந்தையை காப்பாற்ற வேண்டுமே என்ற எண்ணத்தில் அந்த குழந்தையை பறிப்பதற்காக முயல்கின்ற பொழுது இவர் கையை வைத்து தட்டி விடுகின்றார். அந்த பெண்மணி அந்த படகில் தலையில் அடிபட்டு தண்ணீரில் கவிழ்ந்து விழுந்து விடுகின்றார். பிறகு படகும் கவிழ்ந்து விடுகின்றது. தாய் ஒரு பக்கம், சேய் ஒரு பக்கம், இந்த படகோட்டி ஒரு பக்கம், மூவரும் தண்ணீரில் விழுகின்றார்கள். இருவருக்கும் நீச்சல் தெரியாததின் காரணமாக இருவரும் இறந்து விடுகின்றார்கள். இந்த படகோட்டி விழித்து விடுகின்றான். அந்த படகோட்டி தப்பித்து விடுகின்றான். பிறகு அங்கு இருப்பவர்கள் அத்தனை பேர்களும் பார்த்து விடுகின்றார்கள். இந்த படகோட்டி ஒரு காரணத்தை கூறுகின்றார். என்னவென்றால், நான் வருகின்ற பொழுது படகு கவிழ்ந்து விட்டது, எனக்கு நீச்சல் தெரியும் என்ற காரணத்தினால் நான் தப்பித்து விட்டேன், அவர்கள் நீச்சல் தெரியாது என்ற காரணத்தினால் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று கூறுகின்றார். இவர் கூறியது உண்மை போன்று இருந்ததால், இவர் கூறியது உண்மையாகவே இருந்ததால் அங்கு இருக்கக்கூடிய மற்ற மக்கள் அத்தனை பேர்களும் இவரை நம்பி விடுகின்றார்கள். பிறகு இந்த கூஃபா நகரத்தில் இருப்பதற்கு அவர் வெட்கப்பட்டுக் கொண்டு ஈராக் நகரத்திலே தஞ்சம் பொழுது புகுந்து இருபது ஆண்டுகளாக இதை மறைத்து அங்கே வாழ்ந்து கொண்டிருந்தார். மக்களிடத்தில் மறைத்து விடலாம், மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற அல்லாஹ்விடத்தில் இதை மறக்க முடியுமா? அல்லாஹ் பிடித்து விட்டான். அன்று செய்த தவறுக்காக இன்று இந்த தண்டனையை இந்த மனிதனுக்கு அல்லாஹு தஆலா வழங்குகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு தஆலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் நம்மை பார்க்கவில்லை, அல்லாஹ் பார்க்காத இடத்தில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், மற்றவர்கள் நம்மை பார்க்கவில்லை என்ற எண்ணத்தில் இன்றைய காலத்தில் நம்மளுடைய வாழ்க்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மறந்து விடாதீர்கள். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருக்குர்ஆனிலே கூறி காட்டுகின்ற பொழுது, இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், அதாவது அல்லாஹ்வின் பிடியானது மிகவும் கடுமையாக இருக்கும் என்று குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஆக அல்லாஹுவை அஞ்சி நடக்க வேண்டும். இந்த அகிலத்தில் இருக்கின்ற போது என் நேரமும் அல்லாஹு தஆலாவுடைய பொருத்தத்திலே நாம் வாழ வேண்டும் என்பதை நாம் மிகவும் கண்ணியத்திற்குரியதாக கேட்டுக்கொள்கிறோம். இந்தோனேசியாவில் ஒரு பள்ளிவாசலில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அழகிய பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலில் ஒரு மனிதர் எந்த அளவுக்கு என்று சொன்னால், அந்த மனிதர் பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் செய்வார். ஒரு நேரம் கூட தொழுவது கிடையாது. ஏனென்றால் அவர் பைத்தியக்காரர். அவர்கள் குழந்தைகள், அவர்கள் மனைவிகள் இறந்துவிட்ட காரணத்தினால் அவர்களுக்கு பைத்தியம் பிடித்து, அந்த மனிதருக்கு பைத்தியம் பிடித்து பள்ளிவாசலிலே இருந்து கொள்ளுவார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பள்ளிதான் அவருக்கு வீடு, பள்ளிதான் அத்தனையும் என்று பள்ளிவாசலிலேயே அவருடைய காலத்தை கழித்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நாள் அங்கு பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தின் வரவில்லை. முஅத்தின் வரவில்லையே என்று பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த ஹுசைன் என்று அழைக்கக்கூடிய இந்த பைத்தியக்காரர், நான் இன்று பாங்கு சொல்லட்டுமா என்று அனுமதி கேட்கின்றார். கூறுங்கள் என்று கூறுகின்ற பொழுது பாங்கை உரைக்கின்றார். சுப்ஹானல்லாஹ், அவருடைய பாங்கு சத்தத்தை கேட்டு அங்கு இருக்கக்கூடிய இந்தோனேசியா மக்கள் அத்தனை பேர்களும் ஆச்சரியப்படுகின்றார்கள். அந்த அளவுக்கு தெளிவாக அவருடைய பாங்கினுடைய சத்தம் இருந்து கொண்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடியவர்கள் கேட்கின்றார்கள், ஹுசைனே, நீ மிகவும் அழகாக பாங்கு சொல்லுகின்றாய், நீ தொழுக வேண்டியதுதானே, அல்லாஹுவை வணங்க வேண்டியதுதானே என்று கேட்கின்ற பொழுது அந்த ஹுசைன் கூறுகின்றார், நான் பைத்தியக்காரன், எனக்கு தொழுகை கடமை இல்லை, எனக்கு வேற ஒரு விஷயம் இருக்கின்றது, நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று மக்களை பார்த்து கூறுகின்றார். மக்கள் அங்கு தொழுது விட்டு சென்றதற்கு பிறகு அங்கு பள்ளிவாசலை சுத்தம் செய்வார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், குப்பைகளை தன்னுடைய கையினால் எடுத்து ஒவ்வொரு குப்பைகளாக எடுத்து எடுத்து வெளியே போடுவார். அவ்வாறு போட்டுக் கொண்டிருப்பதை அங்கு இருக்கக்கூடிய நிர்வாகம் பார்த்துவிட்டு அவருக்கு ஒரு விளக்கமாறை வைத்து தூக்குமாறை வைத்து நீங்கள் இதை வைத்து தூக்குமாறு கூறி காட்டுகின்றார். அந்த ஹுசைன் கூறுகின்றார், இந்த விளக்கமாறை வைத்து நான் இந்த பள்ளிவாசலை சுத்தம் செய்தேன் என்று சொன்னால் இரண்டு மூன்று நிமிடங்களில் நான் சுத்தம் செய்து விடுவேன். இதனுடைய பலன் அந்த மூன்று நிமிஷத்தில் எனக்கு கிடைத்துவிடும். என் கை மூலமாக நான் சுத்தம் செய்தேன் என்று சொன்னால் இன்னும் அதிக நேரம் சுத்தம் செய்வேன். ஆகையால் இது எனக்கு தேவையில்லை என்று தன்னுடைய கையின் மூலமாகவே அந்த பள்ளிவாசலை சுத்தம் செய்வார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பள்ளிவாசல் மட்டுமல்ல, பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய கழிவறைகளை கூட அவர் எந்த அளவுக்கு என்று சொன்னால் பல் துவக்கக்கூடிய பிரஷை வைத்து கிளீன் செய்வார். ஏனென்றால் அப்பொழுதுதான் நீண்ட நேரம் நீண்ட நேரம் அதை கிளீன் செய்ய முடியும், நீண்ட நேரம் அதை சரி செய்ய முடியும். துப்புரவு செய்வதன் மூலமாக எனக்கு அல்லாஹ் பாக்கியத்தை தருவான் என்று நீண்ட நேரமாக அதை செய்து கொண்டிருப்பார். அங்க இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேர்களும் வேற வேற விதைகளெல்லாம் அவருக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இருந்தாலும் அவருடைய போக்கிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். இறுதியாக இறுதி வரைக்கும் அவர் பள்ளிவாசலில் தொழுவதே இல்லை. அவ்வாறே அவருடைய காலம் கழிந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாள் அந்த மனிதர் இறந்து விடுகின்றார். சுபஹானல்லாஹ். அங்கு இருக்கக்கூடிய ஒரு அத்தனை பேர்களும் வாங்க சொல்வதற்கும் அங்கே பள்ளிவாசலை சுத்தம் செய்வதற்கும் அந்த மனிதரை காணவில்லையே என்கின்ற பொழுது ஹுசைன் இறந்து விட்டார் என்ற செய்தி மக்களுக்கு வருகின்றது. அந்த ஹுசைனை பார்ப்பதற்காக அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சென்று பார்க்கின்றார்கள். அல்லாஹு தஆலா அவருடைய முகத்திலே ஒரு பெரிய பிரகாசத்தை காட்டுகின்றார். அவர்களுடைய ஜனாசாவுக்கு அருகில் செல்கின்ற பொழுது அழகிய நறுமணத்தை கொடுக்கின்றான். ஏனென்றால் அல்லாஹு தஆலா அந்த மனிதரை பொருந்திக் கொள்கின்றான். ஆக அப்படிப்பட்ட மனிதர்களை நம்மளையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.